ஸோ நண்பர்களே, நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இப்போ ஈதுக்கான ஒகேஷன்ஸ் ஃபெஸ்டிவல் வந்துன்னு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஈதுக்கான கான்செப்ட்ஸ் எல்லாம் நம்ம சூட் ட்ரெஸ்ல, பாகிஸ்தானி ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் அது எல்லாமே நான் காமிக்க போறேன். ஃபேப்ரிக் நம்ம கிட்ட பார்த்துன்னா வெல்வெட்ல, ஃபோக் ஜார்ஜெட்ல, அதுக்கப்புறமா நம்ம கிட்ட நிறைய யூனிக்கான கான்செப்ட்ஸ் மிரர் ஒர்க்ல நிறைய ஒர்க்கான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ என் கூடவே இருந்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னமும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துன்னு இருக்குது. அது பிறகு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இது எல்லாமே நம்ம கிட்ட உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்ல ஒர்க்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. நெக்ல ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிரும். இதுல உங்களுக்கு 5, 6, 7, 8 அந்த மாதிரி டிசைனும் பிளஸ் உங்களுக்கு கலர்ஸும் நம்ம கிட்ட கிடைக்கும். எல்லாத்துலயும் சிங்கிள் பீஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இல்லை. செட் வைஸா நீங்க பர்ச்சேஸ் பண்ணியாகணும். அது பிறகு இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான சில்வர் ஜெரிடோட ஒர்க்கு பிளஸ் ஸ்டோனோட ஒர்க்கு பிளஸ் இந்த மாதிரி நிறைய அற்புதமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காத்துன்னு இருக்குது. நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். பாருங்க ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ். அது பிறகு இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட ஃபுல்லா சைசஸ்ல 50 பீஸ், 100 பீஸ், 200 பீஸ், 300 பீஸ், எவ்வளோ பீஸ் வேணும்னா கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க தாராளமா போய் பர்ச்சேஸ் நம்ம கிட்ட இருந்து பண்ணலாம். அது தவிர்த்து இங்க நம்ம கிட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா பாட்டம் வேர். இந்த பாட்டம் வேர்ல உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிரும். இதுல உங்களுக்கு துப்பட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி துப்பட்டாவும் நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பாருங்க ஃபுல்லா வெல்வெட் ஒர்க்ல உங்களுக்கு துப்பட்டா கிடைக்கும். ரெண்டு சைடும் நம்ம கிட்ட இந்த மாதிரி அற்புதமான கான்செப்ட்ஸ்ல சில்வர் ஜரிடோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும். அது தவிர்த்து இந்த மாதிரி வெரைட்டிஸும் கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி என்ன சொல்றது வெரைட்டிஸ் காமிக்கணும்னா அந்த வெரைட்டிஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஹெவியான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. கோல்டன் ஜெரிடோட ஒர்க்கு பிளஸ் ஸ்டோன் ஒர்க்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இதுல உங்களுக்கு சைஸஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அது பிறகு இந்த மாதிரி பாட்டம் வேரும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா உங்களுக்கு துப்பட்டா எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதுல நம்ம கிட்ட துப்பட்டா ஒர்க்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க ஃபுல்லா இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் அண்ட் கான்செப்ட்ஸ், ஃபுல்லா இந்த புட்டாஸோட ஒர்க்கு பிளஸ் இந்த மாதிரி நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ஃபுல்லா இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க ரெடிமேட் கான்செப்ட்ஸ் டைப்ஸ்ல உங்களுக்கு வேணும்னா அதுவும் கொஞ்சம் ரெடிமேட் எல்லாம் கொஞ்சம் செமி ஸ்டிச் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே கிடைச்சிருக்கு. மிரர் ஒர்க்கான கான்செப்ட்ஸ் நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க இதுலயும் உங்களுக்கு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான பாட்டம் வேர்ஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க துப்பட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி துப்பட்டாஸோட ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா இந்த மாதிரி துப்பட்டாஸ்ல எல்லாமே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அது பிறகு இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ் கூட நம்ம கிட்ட கிடைச்சுன்னு இருக்கு. நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். பாருங்க, இதுல ரொம்பவே ஹை செல்லிங்கான ரன்னிங்கான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆஸ் it is உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எந்த மாதிரி சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைக்காது. As it is fabric, as it is product, as it is look உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து இதுல உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும். எல்லாரும் சூஸ் பண்றதுல எல்லாமே பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இதை விட என்ன சொல்றது, ரொம்பவே அதிகமான செல்லிங் ப்ராடக்ட் நம்ம கிட்ட எங்கேயும் இல்லை. வெறும் இதுதான் நம்ம கிட்ட அதிகபட்சமா செல் லைன் இருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இதை விட நிறைய யூனிக்கான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட செல் லைன் இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி கட் பார்டர் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் நம்ம கிட்ட கிடைக்குது. பாருங்க, அது தவிர்த்து கொஞ்சம் உங்களுக்கு இப்போ வெரைட்டிஸ் எல்லாமே வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பாருங்க, செமி ஸ்டிச் கான்செப்ட்ஸ்ல இல்ல ஃபுல் ஸ்டிச் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல நிறைய பியூட்டிஃபுல்லான நெக் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி threading work, sequence work, plus இந்த மாதிரி ஷைனிங்கான ஒர்க்கு இந்த மாதிரி நம்ம கிட்ட கிடைச்சிரும். அதுலயும் நம்ம கிட்ட இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட கிடைக்க போகுது இந்த மாதிரி பாட்டம் ஒர்க்கு, பாட்டம் ஒர்க்கு. அது பிறகு எல்லாமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ணிட்டு அனுப்பிங்க. அவங்க இதை விட நிறைய வெரைட்டிஸ் ஆன் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிப்பாங்க. பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு ரெண்டு சைடும் நம்ம கிட்ட வெரைட்டிஸ் எல்லாமே கிடைச்சுன்னு இருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, அது பிறகு இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும். இதுல பிளாக் கலர் தான் இருக்குன்னு சொல்லிட்டு இல்ல நண்பர்களே, 5-6 கலரோட ஒரு செட் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். சப்போஸ் நான் இந்த செட்டை எடுத்தேன்னா உங்களுக்கு ஒரு செட்ல 4 பீஸ் கிடைக்கும், இல்லைன்னா 5 பீஸ் கிடைக்கும், இல்லைன்னா 6, 7, 8 அந்த மாதிரி வகை வகையான உங்களுக்கு பீஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும் நண்பர்களே. நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே கிடைக்க போகுது. அது பிறகு இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான stone work, full work concept suit dress மெட்டீரியல்ஸ்ல உங்களுக்கு இது கிடைக்க போகுது. ரேஞ்சஸ் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சஸ் எல்லாமே 500, 150 ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட இருந்து காட்டன்ல இந்த மாதிரி சூட் பிரிண்ட் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருது. 500, 400, 1000, 1500, 2000, 3000 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல கூட நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னு இந்த மாதிரி பாட்டம் வேர் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். அதுவும் தவிர்த்து இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பாருங்க, துப்பட்டா எல்லாமே பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி துப்பட்டா கிடைச்சிரும். நிறைய கோல்டன் ஜரி ஒர்க்கோட துப்பட்டா, அது பிறகு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸோட ஒர்க்கு எல்லாத்துலயும் நம்ம கிட்ட கிடைக்கும்.
ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இவ்வளோ மட்டும்தான். கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும்னா நீங்கள் தாராளமாக கொடுங்க. வீடியோ கால் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்கு. சப்போஸ் நிறைய பேர் கஸ்டமர் இருப்பாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா ஐயோ அங்கே போவேன், ஹோட்டலில் ஸ்டே பண்ணுவேன், டிரான்ஸ்போர்ட்டேஷன், ட்ரெயினுக்கான எக்ஸ்பென்சஸ், ஃப்ளைட்டுக்கான எக்ஸ்பென்சஸ், பஸ்ஸுக்கான எக்ஸ்பென்சஸ், அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க வரவே மாட்டுறாங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா 25,000 ரூபாய், 30,000 ரூபாய், 40,000 ரூபாய், 50,000 ரூபாய் அந்த மாதிரி தான் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்காக நாங்கள் வீடியோ கால் ஃபெசிலிட்டி அவைலபிள் பண்ணிருக்கோம். அந்த வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸில் நீங்கள் சப்போஸ் நம்ம பின்னாடி ஸ்டாக்ஸில் இருக்கோ எல்லா ஸ்டாக்ஸும் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் எது செலக்ட் பண்ணீங்களோ அதுவே தான் நாங்கள் உங்களுக்கு டெலிவரும் பண்ணுவோம். ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோவில் சந்திப்பேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।